தமிழ்நாட்டில் ஒரு காலத்தில் மழை பெய்யாமல் பஞ்சம் ஏற்பட்டது. மூவேந்தர்கள் அகத்தியரை நாட அவர் சோமவார விரதம் செய்து சிவபெருமானின் அருளால் இந்திரலோகத்தை அடையச் சொன்னார். மூவரும் விரதமிருந்து இந்திரலோகத்துக்குச் சென்றனர். அங்கே சேரன், சோழன் தாழ்ந்த சிம்மாசனங்களில் அமர உக்கிரபாண்டியன் இந்திரனுடன் சமமாக அமர்ந்தார். கோபமடைந்த இந்திரன் பல பேர் தூக்க வேண்டிய முத்துமாலையை பரிசளித்து அவமானப்படுத்த நினைத்தான். ஆனால் உக்கிரபாண்டியன் அதனை எளிதில் தூக்கினார். இதனால் பாண்டிய நாட்டில் மழை பெய்யாமல் விட்ட இந்திரன் பின்னர் உக்கிரபாண்டியன் சிறை பிடித்த மேகங்களை மீட்க போர் தொடுத்தான். உக்கிரபாண்டியன் சிவபெருமானின் வளையால் இந்திரனின் கிரீடத்தை சிதைத்தார். இந்திரன் தப்பித்து ஓலை வழியாக சமாதானம் கோரினார். ஒரு வேளாளர் பிணையாக முன்வந்ததால் மேகங்களை விடுவித்தார். இறுதியில் இந்திரன் பாண்டிய நாட்டிலும் மழை பெய்ய செய்து நாடு செழிப்படைந்தது. இக்கதையிலிருந்து இறைவன் அருளால் நியாயமானவர் எப்போதும் வெல்வார் என்பதை எடுத்துக் காட்டுகிறது. இது போன்ற ஆன்மீக தகவல்கள் மேலும் அறிய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.